வேண்டாம்டா கேமராமேனு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாது, சொன்னா கேளு, உன்னால முடியாதுன்னா கேட்கவே மாட்டேன்ட்டான். அருவா எடுத்துட்டு போய் நான் தான் பனைமரம் ஏறுவேன்னு ஏறினா கடைசியாக கீழே தான் விழுந்து கிடந்தான். நொங்கு வெட்ட போகலான்னு சொல்லிட்டு டீம் பசங்க எல்லாரும் போனோம். டீம் பசங்க எல்லாருக்குமே நல்லாவே பனைமரம் ஏற தெரியும். நீ ஏறு நான் ஏறுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அப்போ நம்ம கேமராமேனை பார்த்து ஒருத்தன் நீ ஏறா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு நம்ம டீம் பசங்க எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் சும்மாவே நடந்து போனாலே புல்லு தட்டி கீழே விழுவான், அவன் எங்க பனைமரம் ஏறுவானே. நம்ம கேமராமேனுக்கு வீராப்பு வந்துட்டு அருவா எடுத்துட்டு பனைமரம் ஏற போயிட்டான். நாங்களும் சொன்னோம் வேண்டாம்டா கேமராமேனு, உன்னால முடியாதுன்னா கேட்கவே மாட்டேன்ட்டான். கடைசியாக பனைமரமே ஏறல, கீழே விழுந்ததான் மிச்சம். காலில் அடிபட்டு ரத்தமே வந்துட்டு. வேற என்ன பண்ண, டீம்ல இன்னொருத்தன் நான் ஏறுதான் அப்படின்னா புதுசா அவன் பனைமரத்துல ஏறி நுங்கெல்லாம் வெட்டி போட ஆரம்பிச்சிட்டான். கேமராமேனுக்குள்ள இருக்க வெறி இன்னும் அடங்கல. 2 நாள் கழிச்சு அடிபட்டது ஆறணும்னே கண்டிப்பா நான் பனைமரம் ஏறுவேன், கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு இருக்கான். யாரெல்லாம் கேமராமேன் கம்பேக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்ல கம்பேக் கேமராமேன் சொல்லிட்டு நல்லா மோட்டிவேஷன் பண்ற மாதிரி நல்லா ஃபயரா போட்டு விடுங்க. எல்லா கமெண்ட்டுமே பார்ப்பான். பார்த்துட்டு எரிமலை மாதிரி நெருப்பு மாதிரி வந்து பனைமரம் ஏறணும். நொங்கெல்லாம் வெட்டி குடிக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம கேமராமேன் ஒரு நொங்கு கூட குடிக்கல. இனி நான் எப்போ பனைமரம் ஏறுதானோ அப்பதான் நொங்கு குடிப்பேன் அப்படின்ட்டு ரொம்ப வீராப்பா இருக்கான்.